ஏ எப்பா, ஏழு மணிக்கு என்ன வெய்ய அடிக்குது? காலையில வெளியில தலையை காட்ட முடியலையே. இன்னையில இருந்து வேற அக்னி நட்சத்திரம் ஆரம்பமா, அது என்ன பாடுபடுத்தி எடுக்க போகுதுன்னு தெரியல. மக்கானி, கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுமா. அடிக்கிற வெயிலுக்கு சூடு சோறுலாம் சாப்பிடக்கூடாது. பழைய சோறுல தயிர் ஊத்தி தான் சாப்பிடணும். அப்பதான் உடம்புக்கு நல்ல குளுமையா இருக்கும். இல்ல வயித்தாலையும் வாயாலையும் எங்க பூந்தடிச்சுக்கிட்டு என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது.
அத்தை கூப்பிட்டீங்களா என்ன?
கூப்பிட்டீங்களா? குடிக்க தண்ணி குடுமான்னு கேக்குற, நீ தகுசா வந்து நின்னுகிட்டு கூப்பிட்டீங்களான்னு கேக்குற.
தண்ணியா? ம் சரிங்க அத்தை.
என்ன என்னாச்சு உனக்கு? ஏன் மூஞ்சில ஒரு மாதிரி சோடையா இருக்கு? சாப்பிட்டியா இல்லையா?
இந்த இன்னும் இல்லை அத்தை.
இன்னும் இல்லையா? என்னம்மா நீனு? சரி, நீயும் போய் ஒரு தட்டுல சோத்த போட்டு எடுத்துக்கிட்டு எனக்கு பழைய இதுல தண்ணி ஊத்தி வச்சிருக்காம்னு சொன்னல, அதை ஒரு குண்டால போட்டு எடுத்துக்கிட்டு வச்சு சாப்பிடலாம்.
ஆ மைனி எங்க காணோம்?
அந்த உலக்க எங்க போய் ஊர்காத பேசிக்கிட்டு உட்காந்துருக்குன்னு தெரியல. அது எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வரும், நீ போய் போட்டு எடுத்துட்டு வா.
இல்லை அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் புறவு சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு இருக்கு.
கிறுகிறுன்னு இருக்கா? ஏன்
தெரியல அத்தை, காலையிலேருந்து ஒரு மாதிரி ஒமட்டலாகவும் இருக்கு, கிறுகிறுன்னு இருக்கு.
அடடே, அப்புறம் வேற எதுவும் விசேஷமா?
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் நைட்லாம் சரியாக தூங்கல அதே.
சரிம்மா, அப்ப எனக்கு சோறு நானே போட்டுக்கிறேன். நீ போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, சரியா?
இல்லை அத்தை, நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்டே போகிறேனே.
நீ போய் படுத்து தூங்குமா, கண்ணு மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு பாரு.
ஒருவேளை அத்தை சொல்கிற மாதிரி இருக்குமோ? சரி, யாருக்கிட்டையும் எதுவும் முன்னாடி மாதிரி சொல்லிக்கிட்டு எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துக்கலாம்.
பாத்துமா பாத்து. முப்பத்தா மாரியாத்தா, என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் சாமி. ம், இந்த உலக்கம் எங்க ஓடி போனுச்சுன்னு தெரியல, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது வீட்டுல. ஆண்டி ஆண்டி வாங்க ஆண்டி, நம்ம இந்த இடத்துல இருந்து போயிடலாம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி. உங்களுக்கு ரத்தம் அதிகமா போகுது ஆண்டி.
குட்டி பயப்படாத, நம்ம ரெண்டு பேரும் பத்திரமா அந்த இடத்துல இருந்து போயிடுவோம், சரியா? குட்டி, அந்த திருடன் எங்கேயும் போயிருக்கான் போல இருக்கு. நீ இப்ப போயிடு குட்டி.
ஆண்டி நீங்க வராம நான் போக மாட்டேன் ஆண்டி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது குட்டி, நீ போ, ஆண்டிக்கு எதுவும் ஆகாது.
சோனி, சோனி என்னது இது?
அங்கிள், ஆண்டியை ஒருத்தன் கத்தியால குத்திட்டான். ஆண்டிக்கு என்னாலதான் இப்படி ஆயிடுச்சு. ஆண்டி என்னை காப்பாத்த வந்தாங்களா, அப்ப ஒருத்தன் வந்து கத்தி எடுத்து குத்திட்டான் அங்கிள்.
ஐயோ சோனி, என்னம்மா இது? அப்பவே வேலைக்கு போவேன்னு சொன்னனே, இப்படி நீ குத்துயிரும் கொலையிரமா கிடைக்கிறத பார்க்கவா கடவுள் எனக்கு இப்படி ஒரு நிலைமையை விட்டான். ஐயோ, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே சோனி.
எங்க எங்க உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த வாழ்க்கை நீங்க எனக்கு கொடுத்த பிச்சை, இந்த உத்தியோகம் இதுவும் நீங்க கொடுத்த பரிசு. உங்க மடியில சாகணும்னு நான் என்னோட கடைசி ஆசையை நான் வேண்டிக்கிறேன் ஆண்டவங்க கிட்ட.
ஐயோ சோனி, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நான் உன்னை காப்பாத்திடுவேம்மா. ஆமா சோனி, முதல்ல இந்த இடத்த விட்டு போகலாம்.
எங்க என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுங்க. இந்த பாப்பாவை அழைச்சிட்டு நீங்க போயிடுங்க. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் ஏன் நாம வாழறோம், எதுக்காக வாழறோம், வாழும்போது நாம என்ன செஞ்சோம்னு எந்த ஒரு அர்த்தமுமே இல்லாத வாழும்பொழுது நான் இப்படி ஒரு குழந்தைக்காக என் உயிரை கொடுத்தேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க. நம்ம குழந்தை மாதிரி தானங்க இந்த குழந்தையும். அவளுக்கு எதுவும் ஒண்ணுன்னா நாம எதுக்கும் யோசிப்போமா? அது போலதான் இந்த உத்தியோகம் நாம எல்லாரையும் காக்க வேண்டிய கடவுள் மாதிரி எல்லாரையும் பாதுகாக்கிறது நமக்கு கடமைங்க. ஆனா எனக்கு உங்களை பிரிஞ்சிருவோமுங்கிற பயம்தான் அதிகமா இருக்கு. எங்க இந்த கொஞ்ச நாள்ல நீங்க எனக்கு கொடுத்த காதல் ரொம்ப அதிகங்க.
சோனி, நீ பேசுனதெல்லாம் போதும், வா முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
இல்லை, என்னால முடியாது.
Police, I love you.
ஐயோ சோனி, எனக்குன்னு இருந்தது நீ ஒருத்தி தான்.
அங்கிள் வாங்க அங்கிள், அந்த திருட வர்றதுக்குள்ள நாம இங்க இருந்து போயிடலாம். ஆண்டியை முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டு போலாம் வாங்க அங்கிள். ஆண்டிக்கு ஒன்றும் ஆகாது, நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அங்கிள்.
செல்லம் please D, I love you D, நில்லுடி.
ம் நம்புறேன் நம்புறேன். இப்படியே சொல்லிட்டு மறுபடியும் என்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கலாம்னு பாக்குறியா?
அப்படியெல்லாம் இனி நான் பண்ண மாட்டேன் செல்லம். இனி உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நானே சொந்தமா உழைச்சி சம்பாரிச்சு உனக்கா எல்லா செலவையும் பண்ணுவேன். ஓய் ஓய் நில்லு. ஏண்டா நண்பனாச்சே, சரி அவளை எனக்கு கரெக்ட் பண்ணி தருவேன்னு பார்த்தா ஏன் கூட இருந்தே குழி பறிக்கிறியா? எனக்கு கிடைக்காத அவ வேற யாருக்கும் கிடைக்க கூடாது. காதல் வந்துருச்சா காதல் உனக்கு அவன் மேல? இப்ப எப்படி நீ காதல் பண்றேன்னு நான் பாக்குறேன்டா. ஆ
ஐயோ செடியா,
உயிருக்கு உயிரா காதலிச்சியே உன் காதல, அவனோட உயிர் இப்போ உன் கண்ணு முன்னாடி போக போகுதுடி. என்னைய செருப்பு பிஞ்சிரும்னு கேக்குற? இந்த இடத்துல உனக்கு உதவி பண்ண கூட ஆள் இல்ல.
சரியா சரியா எழுந்துரு சரியா சரியா சரியா, உனக்கு ஒன்றும் ஆகாது, எழுந்துரு சரியா.
செல்லம் என்னை மன்னிச்சிடுமா, நான் உனக்கு பண்ண துரோகத்துக்கு தான் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு. உண்மையான உன்னோட காதலை ஏமாத்துனது என்னோட தப்பு தான். அது எவ்வளோ பெரிய பாவம்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என் மனசுக்குள்ள இப்ப நீ உண்மையா வந்து உக்காந்துட்ட. உன் காதலை நான் புரிஞ்சுக்கும் பொழுது என்னால உன்னை காதலிக்க முடியாதோன்னு பயமா இருக்குமா.
சரியா அப்படியெல்லாம் சொல்லாத, உனக்கு ஒன்றும் ஆகாது. நான் இருக்கிற வரை உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன். வா சரியா, ஹாஸ்பிட்டல் போலாம் வா.
வேணாம் செல்லம் வேணாம், இங்க இருக்காத நீ. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ போயிடு முதல்ல. இவனுங்கெல்லாம் சேர்ந்து உன்னை என்ன வேணா பண்ணுவானுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன சரியா, இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? நீ வா, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம்.
என்னன்னு தெரியல, திடீர்னு வயிறெல்லாம் வலிக்குது. அத்தை அத்தை, குமுதானி குமுதானி, யாரும் இல்லைங்களா வீட்டில்? ஐயோ
கனி கனி என்னாச்சு?
அண்ணி என்னன்னு தெரியல, வயிறுலாம் ரொம்ப வலிக்குது அண்ணி.
அச்சச்சோ, அவன் கூட இப்ப வீட்ல இல்லையே, என்ன செய்யறது?
அண்ணி என்னால் முடியல அண்ணி, ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க அண்ணி.
கனி சரி வா வா வா, இரு நான் போய் அம்மாவை கூப்பிட்டுட்டு வாரேன். எம்மா ஏன் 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 அப்படி கத்துற, என்ன வேணும்? எம்மா எம்மா கனிக்கு வயிறு வலி தாங்க முடியலையா, ஆஸ்பத்திரிக்கு போலாம்னு கூப்பிடுறமா. அச்சச்சோ எம்மா என்னடி ஆச்சு? சரி வா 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 ஆஸ்பத்திரிக்கு போவோம். அதுலயே மயக்கம் வருது வாந்தி வருதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தா என்னன்னு தெரியலையே. அம்மா அவனுக்கு உன் மவனுக்கு போன் பண்ணணுமா வேணாமா? போன் பண்ணி சொல்லிட்டி வேலையில இருந்து அப்படியே நேரா ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லு. எம்மா மல்லியா டாக்டர் தானே? ஆமா அங்கதான் அங்கதான். மடி கனி பார்த்து மொல்ல மொல்ல எழுந்துவாமா. என்னான்னு தெரியல, ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஒண்ணு மாத்தி ஒண்ணு இந்த பிள்ளைக்கு வந்துகிட்டே இருக்கு. மாமியார் மருமகள் ஒண்ணு சேர்ந்துடாலுன்னு சொல்லி ஊரு கண்ணியே எங்க மேல தான் இருக்கு. என்னத்த பண்ண, போயிட்டு வந்து சுத்தி போடணும். நீ புறவு புலம்பலாம், கூப்பிடு முதல்ல அவளை தூக்கு. நான் எப்படி அவளை தூக்க முடியும்? எரும மாடு, நீ தூக்கிட்டு வா. என்ன நானா? ஆமா நீ தான் தூக்குடி. நல்ல தின்றல தட்டு தட்ட சாப்பிடல. வாரேன் போ. கனியே.
சோனி என்னவா இருக்கா எதாவா இருக்கான்னு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. டாக்டர்ஸ் பாட்டுக்கு அங்கே இங்கே வராங்க போகிறாங்க, யாருக்கிட்டலாம் நின்று கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. என்னாச்சுன்னு தெரியல. கடவுளே, அவளை எப்படியாவது காப்பாத்திரு. அவ உயிருக்கு பதிலாக என் உயிரை கூட ஏற்றுக்கோ.
எங்க மிஸ்ஸஸ் சோனியா அவங்க?
ஆமா சொல்லுங்க, என் ஒய்ஃப் தான். எப்படி இருக்கா?
கொஞ்சம் கண்டிஷன் கிரிட்டிக்கலாக தான் இருக்கு. உங்ககிட்ட ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு டாக்டர் சைன் வாங்க சொன்னாங்க. வாங்க. கத்தி ரொம்ப ஆழமாக இறங்கி இருக்கிறதால அவங்க கர்ப்பப்பையில் போய் குத்திருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு கர்ப்பப்பையில் கேன்சர் இருக்கு போல.
ஆமாம் மேம், ஆமாம்
அதனால தான் இப்போ நிலைமை மோசமாக இருக்குது. என்ன வேணால் ஆகலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு சைன் மட்டும் பண்ணுங்கள். அடுத்தபடி எங்களால் முடிஞ்ச வரை போராடி பார்ப்போம். முடியலன்னா எங்களை எதுவும் கேட்கக்கூடாது. பிளட் வேறு ரொம்ப லாஸ் ஆகிருக்கு. ஓகேவா?
மேடம். என்னங்க இப்படி சொல்கிறீங்க? எப்படியாவது அவளை காப்பாத்திருங்க ப்ளீஸ் மேடம். எனக்கு அவளை தவிர வேறு யாருமே இல்லை மேம்.
புரியுது புரியுது, உங்கள் சுச்சுவேஷன் புரியுது. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போராடுறோம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டு டாக்டர் சொல்லுவாங்க.
ஐயோ கடவுளே.
ஏம்மா அவளுக்கு இப்படி ஆச்சு? டாக்டர் வேற என்னென்னமோ பயமுறுத்துறாங்க. வயிற்றுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு. எங்கே அவன் இன்னும் வரல? பசி கடிச்சதா என்னன்னு தெரியல. பாவம் என்ன செய்வான்? அவன்கிட்ட உனக்கு மேலுக்கு முடியலன்னு சொல்லியிருக்கேன். இந்த கனிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அவன் துடிச்சு போயிடுவாம்மா. சரிம்மா சரி.
குமுதா குமுதா, அம்மாவுக்கு நெஞ்சு வலின்னு சொன்னீங்க, எப்படி இருக்கு?
டேய் நெஞ்சு வலி இல்லடா அம்மாவுக்கு. அம்மா நல்லா தாண்டா இருக்கு. ஆனா உன் பொண்டாட்டிக்கு தாண்டா வயிறு வலி. ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்தா டாக்டர் என்னம்மா பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உள்ளார கொண்டு போயிருக்காருடா.
என்னம்மா சொல்ற? என் பொண்டாட்டிக்கா? ஐயோ கனி,
சாமி சாமி ஒன்றும் இல்லை சாமி, கவலைப்படாத சாமி, எல்லாம் சரியா போயிடு சாமி.
என்னம்மா நீங்க இப்ப நான் அவளுக்கு அம்மா போட்டு சரியானுச்சு, உடனே இப்படியா? அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்புறம் என்ன உசுரடியே பார்க்க முடியாது. நீ நான் என் பொண்டாட்டியை பார்க்கணும், நான் பார்க்கணும். மேடம் மேடம் என் பொண்டாட்டியை காட்டுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். பாவம் நம்மளாவது பரவாயில்ல, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த பையன் அவன் பொண்டாட்டிக்காக எப்படி ஃபீல் பண்றான்?
டேய் தம்பியே ஒன்றும் ஆகாதடா, டாக்டர் உள்ளார பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா, சத்தம் விடாதடா.
எப்படிம்மா என்னால அவளை பார்க்காம இருக்க முடியும்? ஏம்மா அவளுக்கு சரியாயிடல, ஒன்றும் ஆகாது இல்லைம்மா, பயமா இருக்குமா?
சரியாயிடுண்டா.
ஐயோ காடி.
எங்க எதுக்கு இங்க வந்து சத்தம் போடுறீங்க?
மேடம் மேடம் என் பொண்டாட்டி மேடம், என் பொண்டாட்டிக்கு என்ன தெரியல மேடம், என்ன விடுங்க மேடம், நான் அவளை பார்க்கணும்.
டாக்டர் உள்ள பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. உங்க ஒய்ஃபுக்கு மட்டுமா உடம்புக்கு முடியல, எல்லாரும் தான் இங்க பேஷண்டா இருக்காங்க. ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க.
மேடம் என்ன மேடம், என் பொண்டாட்டி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, நான் வெளியிலேருந்து வரேன், அவளை பார்க்க கூட விட மாட்டேங்கிறீங்க. நீங்க போங்க, நான் அவளை பார்க்குறேன்.
ஏய் ஏய் என்ன என்னமோ காட்டு மிராண்டி மாதிரி தள்ளிட்டு போற? வெயிட் பண்ணு. இப்ப என்ன உன் பொண்டாட்டி நல்லா தான் இருக்கா, செத்து போகல.
மேடம் என்ன பேச்சு பேசுறீங்க? அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாது, அவளை பார்க்கணும்னு ஒரு கேட்குறேன், அவளுக்கு ஒன்றும் இல்லை செத்து போகலன்னு சொல்றீங்க. இதான் நீங்க சொல்ற பதிலா? இதான் நீங்க படிச்சதுக்குரிய அர்த்தமா? சிஸ்டர் அவங்க ஏதோ ஆதங்கத்துல பேசுறாங்க, நீங்க போங்க.
சொல்லுங்கண்ணே அண்ணா, சொல்லுங்கண்ணே.
சரிங்க சார், அமைதியா இருக்க சொல்லுங்க இவங்கள, ஓகேவா?
டே பங்காளியா, போலீஸே. கலை நீயா? ஏம்மா இவரு தாம்மா போலீஸே. கனிக்கு கனிக்கு என்னாச்சு? என்னாச்சுன்னு தெரியலையா. உடம்புக்கு சரியில்லைன்னு என் அம்மாவும் என் அக்காவும் கூட்டிட்டு வந்திருக்காங்க, பார்க்க விட மாட்டேன்றாங்கய்யா. போலீஸே நீங்க என்னையா பண்ற? ஏதோ வேலை விஷயமா வந்தியா? இல்ல கலை, சோனி சோனியா தங்கச்சி தங்கச்சிக்கு என்னாச்சு? உடம்புக்கு ஏதோ பிரச்சனையா? ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு திருடங்கிட்ட இருந்து காப்பாத்த போனா போன இடத்துல திருட சோனியாவை கத்தியால குத்திட்டான்.
ஐயோ, என்ன தம்பி சொல்றீங்க? அப்புறம் என்னாச்சு?
உயிருக்கு போராடிக்கிட்டே இருக்காமா. அதான் டேய், உன்னை நான் இந்த நிலைமையிலே பார்க்கணும் போலீஸு. எனக்கு ஒரு பிரச்சனை இங்க வந்தா நீ எனக்கு மேல கஷ்டப்படுறியே.
எப்பா எப்ப கவலைப்படாதீங்கப்பா, யாருக்கும் எதுவும் ஆகாது. அந்த செல்லாத்தா நம்மளை கைவிட மாட்டான். மனம் கலங்காம இருங்க. நான் பெத்த பிள்ளையோ நான் பெக்காத பிள்ளையோ ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி கலங்கி நிக்கிறாங்களே கடவுளே. அண்ணா அண்ணா அழாதீங்கண்ணே, சோனிய மைனிக்கு எதுவும் ஆகாது.
கனி, கனிக்கு என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல, ரொம்ப வயிறு வலின்னு சொன்னாலாம்.
சார், சோனியா ஹஸ்பண்ட்.
சொல்லுங்கம்மா. சோனியா நல்லா இருக்காங்களா? சோனியா எப்படி இருக்காங்க? அவங்கள எதுவும் பார்க்க விடுங்கம்மா.
எங்க யார் நீங்க? முதல்ல உங்க ஒய்ஃப் பார்க்கணும்னு சொன்னீங்க, இப்போ அவங்கள பார்க்கணும்னு சொல்றீங்க. என்ன சார் இது?
அவங்க சோனியாவோட அண்ணன் தான். சோனியாவுக்கும் உடம்புக்கு முடியலன்னு இப்பதான் மேடம் தெரியும்.
யாரையும் இப்ப பார்க்க முடியாது சார். உங்க ஒய்ஃப் சோனியாவுக்கு ரொம்ப ரத்தம் அதிகமா போனதெல்லாம் ரத்தம் தேவைப்படுது. எங்க பிளட் ஹாஸ்பிட்டல்ல ரத்தம் கிடையாது
ரத்தம் தானே, எவ்வளவு வேணும் என்கிட்ட இருந்து எடுத்துக்கோங்க. சோனியாவை மட்டும் எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்கம்மா. சோனியா பாவம் நல்ல பொண்ணு. என் பங்காளிக்கும் சோனியாவுக்கும் யாரும் இல்லை.
சார். அப்படி எல்லாரோட ரத்தத்தையும் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு இருக்கிறதுல ரொம்ப ரேர் குரூப் பி நெகட்டிவ். யாராவது ஒருத்தவங்கள அரேஞ்ச் பண்ணுங்க. இன்னும் ஹாஃப் அன் ஹவருக்குள்ள ரத்தம் கிடைச்சாதான் அவங்கள காப்பாற்ற முடியும்.
என்னம்மா நீங்க ரத்தம் வேணும்னு இப்ப சொல்றீங்க? இது என்ன தக்காளி சட்னி வெங்காய சட்னியா எடுத்த உடனே வச்சு கொடுக்கறதுக்கு? ரத்தமா? ஐயோ, யாருக்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியலையே.
சார் இவங்க ரொம்ப பேசுறாங்க சார், அமைதியா இருக்க சொல்லுங்க.
உன் வீட்டுல யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா நீ அமைதியா இருப்பியா? போமா, டாக்டர் உத்தியோகம் பார்க்கதான் டாக்டர் உத்தியோகம். ஆளையும் சட்டியும் மூஞ்சியும் பாரு.
சார் பிளட்டை ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க. அது வரை எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. உங்க ஒய்ஃபோட உயிர் இனி உங்க கையில தான்.
என்னையா பங்காளி இந்த பொம்பளை இப்படி சொல்லிட்டு போறாங்க? இப்ப என்னையா பண்றது? பீரத்தத்துக்கு எங்கேயா போறது? கலை, நான் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட எல்லாம் விசாரிச்சு பாக்குறேன் கலை. அம்மா, நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கிட்டையாவது பி நெகட்டிவ் ரத்தம் இருக்கான்னு கேக்குறீங்களாம்மா? எனக்காகம்மா, எனக்கு அம்மானு கூப்பிட்டு யாரும் இல்லை, எனக்காக கொஞ்சம் உதவி பண்ணுங்களம்மா.
என்னப்பா தம்பி, இதை நீ கேட்டுதான் நாங்க செய்யணுமா? என் மவனும் என் மருமவளும் அனாதையா வந்து நின்னப்போ ஆறுதலுக்கு நீ கூட இருந்து அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்த ஆளையா நீ எங்களுக்கு செஞ்ச நன்றிக்கு நாங்க இந்த உதவி கூட செய்ய மாட்டோமா?
ரொம்ப நன்றிம்மா,
அண்ணே நானும் கேட்டு பாக்குறேனே, உங்க ஒய்ஃப் நம்ம மைனிக்கு எதுவும் ஆகாது.
ரொம்ப தேங்க்ஸ்மா. பங்காளி, நானும் இந்த வேலை செய்யற இடத்துல எல்லாம் எல்லார்ட்டையும் போய் கேட்குற பங்காளி. எல்லா பையனும் குடிகார பையலா இருப்பானுங்களே என் கூட இருக்கிறவனுவ. பங்காளி, இன்னும் சீக்கிரத்துல ரத்தத்தோட நான் வார பங்காளி எப்படியாச்சும். ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இல்ல கலை, நீங்க இருந்து கனியை பாரு, நான் எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அன்னைக்கும் ஒன்னாவது பங்காளி, அவளுக்கு சும்மா வயிறு வலிதே. அப்படி சாதாரண வயிறு வலின்னு விட்டதாலதான் சோனியா இப்ப இந்த நிலைமையில வந்திருக்கா. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம லேசா விட்டுடக்கூடாது. ஆரம்பத்திலேயே அது என்ன ஏதுன்னு சரி பண்ணிடணும். ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவங்களோட அருமை தெரியாது. அதுவே அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க இல்லாம நம்ம வாழுற வழி இந்த உலகத்துல நாம ஏன்டா வாழுறோங்கிறதுக்கு சமமா இருக்கும். அதனால நீ கூடவே இருக்கலை. சரியா போலீஸ், நீ போயா, தங்கச்சியும் இருக்கு, நான் சோனியாவையும் பாத்துக்கிறேன், போயா.